விமான ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டதால் பல ஏர் கனடா விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டன. குறிப்பாக விமானம் நகராத போது பயணிகளுக்கு உதவுவதற்காக அவர்கள் செலவிடும் நேரத்திற்கு ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என கோரப்பட்டது. இவ்வாறு இருக்க வேலை நிறுத்தத்தை கைவிட்டு வேலைக்கு திரும்புமாறு அரசாங்கம் ஏர் கனடா ஊழியர்களிடம் கோரியது. ஆனால் இதனை நிராகரித்த தொழிற்சங்கம் இந்த உத்தரவு நியாயமற்றது என்று கூறியது. தொழிலாளர்கள் திரும்ப மறுத்ததால் ஏர் கனடா விமானங்களை மீண்டும் ஆரம்பிப்பது தாமதமாகியுள்ளது. டொரண்டோ, பியர்சன் போன்ற விமான நிலையங்களில் ஆயிரக்கணக்கான பயணிகள் சிக்கிக் கொண்டனர். இந்த நிலையில் விமான நிறுவனம் எந்த ஒரு தெளிவான தகவல்களையும் வழங்கவில்லை என பயணிகள் கூறுகின்றனர். அரசாங்கமும் தொழிலாளர் வாரியமும் வேலை நிறுத்தம் முடிவுக்கு வர வேண்டும் என்று கூறும் போதிலும் தொழிற்சங்கம் மறுத்து வருகிறது. நியாயமான ஒப்பந்தம் குறித்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்த அது விரும்புகிறது. இந்த உத்தரவை புறக்கணித்ததற்காக தொழிற்சங்கம் கடுமையான சிக்கலில் சிக்கக்கூடும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இதனால் தொழிற்சங்க தலைவர்களுக்கு அபராதம் அல்லது சிறை தண்டனை கூட விதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.